புத்தாண்டை ஒட்டி வண்டலூர் அடுத்த ரத்னமங்கலம் குபேரர் கோவில் நடைபெற்று வரும் சிறப்பு வழிபாட்டில் பக்தர்கள் திரளானோர் பங்கேற்று வழிபட்டு வருகிறார்கள். கோயில் முழுவதும் ரூபாய் நோட்டுகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் ஜெய்சங்கர். ஜெய்சங்கர், தற்பொழுது புத்தாண்டை ஒட்டி குபேரர் கோவிலில் பக்தர்களோட கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கு?
புத்தாண்டு முன்னிட்டு இன்று பல்வேறு தேவாலயங்கள் மற்றும் கோவில்களில் ஆங்காங்கே வந்து பக்தர்கள் வந்து சென்று வருகிறார்கள். அதுபோல்தான் சென்னை அடுத்த வண்டலூர் அருகே உள்ள ரத்தனமங்கலத்தில் ஸ்ரீ லட்சுமி குபேர கோயில் உள்ளது. இந்த கோயிலில் வந்து செல்வ அலங்காரம் எனப்படும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது ரூபாய் தாள்களால் அந்த கோவில் வளாகம் முழுவதும் அங்கே தோரணமாக தொங்கவிடப்பட்டு காட்சியளிக்கிறது. இங்கு வரும் பக்தர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. குறிப்பாக அந்த அங்குள்ள ஸ்ரீ லட்சுமி குபேரர் மற்றும் சித்தலர் ஆகியோர் கருவறை முழுவதும் 500 ரூபாய் தாள்கள் வந்து தொங்கவிடப்பட்ட நிலையில் வெள்ளி, தங்கம் போன்ற காட்சிப்படுத்தப்பட்டு அங்கு பக்தர்களுக்கு சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. அந்த குபேர பூஜையில் கலந்து கொண்டு தங்கள் வந்து இந்த நல்ல செல்வ செழிப்புடன் இருக்க வேண்டும் என்று பங்கேற்றுள்ளனர். இந்த கோவிலில் வந்து பச்சை கயிறை வெறும் பச்சை குங்குமமும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இதனால் வந்து அந்த பக்தர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் காலை முதலே குடும்பம் குடும்பமாக அங்கு வந்து வரிசையில் நின்று இந்த சாமியை தரிசனம் செய்துவிட்டு அங்குள்ள பிரசாதங்களை பெற்று செல்கிறார்கள். இந்த ஆலயம் முழுவதும் இந்த செல்வ அலங்காரம் என இந்த ரூபாய் தாள்களால் அலங்கரிக்கப்பட்டது பக்தர்களை நல்ல ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தும் விதமாகவும், அது புத்தாண்டு முதல் நாள் அன்று இந்த கோயிலில் வழிபடுவதால் தங்களுக்கு நல்ல மனநிறைவும் புத்துணர்ச்சி ஏற்படுவதாக தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.